அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக என்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? செய்தி பார்க்குறீங்களா மக்களே? பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரம் முழுமைக்கு நமக்கு தந்த நாட்களையெல்லாம் எண்ணி மொத்தமாக நம்ம அதிகாரம் முழுமைக்கு பார்த்தோம் என்றால் அதில் உள்ள பொருட்கள் அனைத்துமே நமக்கு புரிபடும். அதில் உள்ள விளக்கங்களை ஆண்டவர் நமக்கு ஞானத்தால் நிரப்பி நம்மளை உணர்ந்து கொள்ளும்படி செய்வார். அப்படி நாம் படிக்கிறோம், அதை உணர்ந்து கொள்கிறோம் என்றால் நாம் இறைவனுடைய வழியிலே நாம் நடக்கிறோம் என்பது பொருள் இல்லையா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூல் அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஆறு முடிய. நற்பயிற்சி பெற்று ஞானத்தை அடையுங்கள், அதை புறக்கணியாதீர்கள். என் வாயிற்படியில் நாள்தோறும் விழிப்புள்ளவராய் நின்று என் கதவு நிலையருகில் காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கின்றோர் நற்பேர் பெற்றோர். என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர். ஆண்டவரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும். என்னை தேடி அடையாதோர் தமக்கு கேடு வருவித்துக் கொள்வர். என்னை வெறுக்கும் அனைவரும் சாவையை விரும்புவர் ஆவர். நாம் ஞானத்தை அடையும் போது நமக்கு வாழ்வு கிடைக்கிறது, ஆயுட்காலம் கிடைக்கிறது இல்லையா? அதனால்தான் என் வாயிற்படியில் நாள்தோறும் விழிப்புள்ளவராய் நின்று என் கதவு நிலையருகில் காத்திருந்து எனக்கு செவிடுக்கின்றோர் நற்பெயர் பெற்றோர். நற்பயிற்சி பெற்று ஞானத்தை அடையுங்கள், அதை புறக்கணியாதீர்கள். ஏனென்றால் நமக்கு அறியாத தெரியாத அனைத்துமே இறைவன் தான் நமக்கு விளக்கி கூற வேண்டும். தூய ஆவியார் தான் நமக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டும். அந்த ஞானத்தை நாம் கேட்டு பெற வேண்டும். நான் ஞானமற்றவர்கள், நுண்ணறிவற்றவர்கள் என்பதை நம் ஞானமே இல்லைனாலும் ஞானம் இருப்பது போல் சபையில் காட்டிக்கொள்கிறோம். நம்ம பிற இடத்தில் நிற்கும் போது எனக்கு எல்லாமே தெரியும், உங்களை விட எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஒன்றுமே தெரியாது நமக்கு இல்லையா? தெரிந்தது போல் காட்டிக்கொள்கிறோம், ஒரு பாவலாவில் இருக்கிறோம். இல்லை, நாம் ஞானத்தை கண்டடைந்தோம் என்றால், முழுமையாக தெரிந்து கொண்டோம் என்றால் எல்லாம் தெரியும் என்ற அந்த சொல் நம்மிடமிருந்து வராது. அப்போ நாம் ஞானத்தை தேடி அடைந்தால் கண்டிப்பாக வாழ்வடைவோம். ஆண்டவரின் கருணையும் நமக்கு கிடைக்கும், நிறைவாக கிடைக்கும். அவரை தேடி அடைவோர் எல்லா நலமும் பெற்றுக்கொள்வார். தேடி அடையாதவரை விட்டு விடுவோம் நாம் இல்லையா? தேடுவர்கள் மட்டும்தானே இறைவனை கண்டுகொள்ள முடியும். அந்த தேடுவர் வரிசையில் நாம் நிற்போம். நாம் எந்த வரிசையில் நிற்கிறோம், எந்த நிலையில் இருக்கிறோம்? ஒரு நொடி என்றாவது சிந்தித்து பார்த்திருப்போமா? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை என்று சொல்கிறோம். என்ன வந்தாலும் நிறைவில்லை என்று சொல்கிறோம் இல்லையா? எதுதான் வேண்டும் நமக்கு? இறைவனுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும், அதான் கொடுத்துருக்கிறாரு. அதை கொண்டு நிறைவாக வாழ்வோமே.
ஆனாலும் சில பிரச்சனைகள் இருக்கும்போது, நமக்கு கிடைப்பது கிடைக்காமல் போகின்ற போது, நாம் இறைவனை மன்றாடும் போது அதில் என்ன இருக்கிறது, நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்ன தடையாக இருக்கிறது? நம் பாவங்களா, நம் குற்றங்களா, நம் செயல்களா, நம் நடத்தையா? நம்மைத்தான் முதலில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், பிறரை குற்றப்படுத்தக்கூடாது இல்லையா? அப்ப அதில் என்ன குற்றம் இருக்கிறது நாம் கண்டுகொண்டு அதை நிறைவு செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாண்டவரே, என்னிடம்தான் தப்பிருக்கிறது, நீர் ஆசீர்வதிக்கின்ற ஆசீர்வாதத்தை பெற நான் தகுதியற்று இருக்கிறேன், இதுகால் வரைக்கும் உணர்ந்து கொள்ளாமல் இருந்தேன், நான் பிறரை குற்றப்படுத்தினேன் என்று நம்மை நாம் உணர்ந்தோம் என்றால் எல்லாமே நிறைவாக இருக்கும். ஏனென்றால் நாள்தோறும் ஞானம் நம் நிலை அருகில் காத்திருக்கிறது, கதவு நிலை அருகில். அதை வெளி திருவெளிப்பாட்டில் சொன்னது போல், யாராவது நான் கதவருகில் நிற்கிறேன், யாராவது என்னை உள்ளே அழைத்தால் நான் வருவேன். எதற்கு? ஜெபம். நாம் உள்ளே ஜெபிக்கும் போது இறைவனும் நம்மளோடு கூட இருக்கிறார். நம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து பார்க்கிறார். நமக்கு நிறைவானதை அவர் செய்து தருகிறார். அப்படி செய்து தருவர் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, நாங்கள் கேட்பதோடு இருந்து விடுகிறோம் ஆண்டவரே, அதில் செயல்படுத்தாதால் தான் நாங்கள் இவ்வளவு துன்பத்திற்கு ஆளானோம், இவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளானோம். ஆமாண்டவரே, நாங்கள் இனிமேல் கேட்பது மட்டுமல்ல, அதன்படி நாங்கள் செயல்படுவர்களாகவும் இருக்கும்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதம் மட்டும்தான் வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உணர்த்தும் ஆண்டவரே, எங்களுக்கு கட்டளையிடும் ஆண்டவரே. அதன்படி நாங்கள் நடக்கும்படி நாங்கள் எங்களை வழிநடத்தி எங்களை எங்களையும் உம்மோடு கூட சேர்த்து அரவணைத்துக் கொள்கிற அந்த கிருபை ஒன்றை நாடுகிறோம் ஆண்டவரே. உம்மால் மட்டும்தான் தர முடியும். ஏனென்றால் நீர் எங்களை ஆற்றுப்படுத்துபவர், எங்களை தேற்றுபவர். எங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வர உமக்கு சகிக்காத ஆண்டவரே. ஆமாண்டவரே, அதனால் நாங்கள் வடிக்கின்ற கண்ணீர்கள் அனைத்தையும் துடைப்பவர் நீர் ஒருவர் மட்டுமே. தாயாய், தந்தையாய், சகோதரனாய், நண்பனாய், நல்ல ஆலோசகராய் எங்களுக்கு இருந்து நீரே அனைத்துக்கும் எங்களுக்கு நிறைவாக இருந்து எங்களை வழிநடத்துவீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். அந்த நம்பிக்கையின் பேர் எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.